Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது தார் சாலை முகப்பிலே அமைந்துள்ள 1 ஏக்கர் அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது சேலம் அஸ்தம்பட்டி அடுத்த சின்ன திருப்பதி, சின்ன திருப்பதி அடுத்த கன்னங்குறிச்சி அருகில் அமைந்துள்ளது. நல்ல ரோடு பேஸுங்க. இந்த தார் ரோட்டுக்கும் இந்த லேண்டுக்கு இடையில பார்த்தீங்கன்னாக்க மழைநீர் செல்லக்கூடிய ஒரு சிறிய வாய்க்கால் இருக்குது. அதுக்கு அடுத்து அட்ஜாயினில் இருக்கிறதுனால இவங்க வந்து பாருங்கள், சூப்பராக ஒரு 25 அடி அகல பாலம் பாருங்கள், நீட்டாக கட்டியிருக்காங்க. அப்ரூவ்டு வாங்கி பாலம் கட்டி சுற்றிலும் நீட்டாக Fencing போட்டு அருமையாக அமைச்சிருக்காங்க. பாருங்களேன், சுற்றிலும் அது மாதிரி பார்த்திங்கன்னா இரண்டு பக்கமும் தென்னந்தோப்பு, அருமையான சூப்பரான ஒரு கிளைமேட்டில் இருக்குங்க. சேலத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு சேலம் பக்கத்தில், அதாவது சிட்டிக்கு பக்கத்தில் 1 ஏக்கர் இந்த மாதிரி இருந்ததுன்னா போதும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள். பாருங்கள், தார் சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்கு. அருகில் எல்லாமே வீடுகள் உள்ள இடம். சூப்பரான ஒரு இந்த இடம் 1 ஏக்கர் வாங்கிட்டு நீங்கள் ஃபார்மிங் பண்ணி ஒரு பங்களா டைப் அருமையான ஒரு வீடு கட்டிட்டிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இயற்கை காற்றோட்டமாக அருமையாக இருக்குங்க. எந்த பொல்யூஷன் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. நல்ல இடம். சுற்றிலுமே அது மாதிரி பாதுகாப்புக்கு அருமையாக இருக்கும். பாருங்களேன், சுற்றிலும் வீட்டு மனைகள் அமைச்சு எல்லாமே வீடுகள் உள்ள ஏரியா அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு குடியிருப்புகள் நிறைந்த பகுதியிலே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இந்த லெவலாக இருக்குது பார்த்தீங்களா. சுற்றிலும் Fencing, இரண்டு பக்கம் தென்னந்தோப்பு, அருமையாக இருக்குங்க. இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக வாங்கிக்கலாம். அதாவது 1 ஏக்கர் அப்படியே வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு வந்து சென்டரில் பாதை விட்டு எங்களுக்கு ஒரு 20 சென்ட், 25 சென்ட், 30 சென்ட் அந்த மாதிரி வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் கால் பண்ணுங்கள். அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அதனால் அந்த மாதிரி பாதை விட்டு பிரித்து கொடுத்தோம்னா ஒரு ரேட்டு வருங்க. அதனால் வந்து அது மாதிரி மொத்தமாக வாங்கிக்கிறோம் அப்படின்னா அது ஒரு ரேட்டு வந்து நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க. அதனால் இந்த இடம் பிடிக்குது, நேராக வந்து பார்த்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா என்னுடைய நம்பர் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அது மாதிரி ஸ்கூல் எல்லா போக்குவரத்துக்கு எல்லாமே பிரச்சனையே இல்லைங்க. அடிவாரம் ஸ்கூல் பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு 2-2.5 கிலோமீட்டர் தான் வருங்க, ரொம்ப பக்கம். அதாவது Sesas international public school, Chaitanya, Emerald Valley, Golden Gates, அது மாதிரி விநாயகா மிஷன்ஸ் டென்டல் காலேஜ் எல்லாமே அருகாமையில் அமைந்திருக்குங்க. போக்குவரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்கும். இங்கேருந்து அது மாதிரி லா காலேஜ் ரொம்ப பக்கமாக இருக்குது.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸும் பக்கமாக இருக்குது. அது மாதிரி எல்லாமே உங்களுக்கு என்ன வேணும்னாலும் அனைத்து விதமான பொருட்களும் அருகாமையிலே கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. நல்ல இயற்கை காற்றோட்டமாக சூப்பராக இருக்கணும். இந்த மாதிரி பாருங்களேன், பக்கத்துலலாம் பெரிய பெரிய பில்டிங் இருக்கும். அந்த மாதிரி கட்டி அருமையாக இருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த இடம் சூஸ் பண்ணிக்கோங்க. சிட்டிக்கு ரொம்ப பக்கம். டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 15 நிமிஷம் அந்த மாதிரி டிஸ்டன்ஸ்லேயே நம்ம இந்த லேண்டுக்கு வந்துடலாம். ஓகே, இல்லை மனைகளாக அமைச்சு இதை சேல் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். நல்ல இடம் வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. சூப்பராக இருக்கும் இடம். தண்ணீருக்கு பிரச்சனையே இருக்காது. உங்களுக்கு 50 அடியிலே தண்ணி கிடச்சிருங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.